ஒரு நாள் லூனா பாட்டியும் மீனு குருவியும் ஒரு மரத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த இடத்துக்கு அம்மு குருவியும் வந்தது. என்ன அம்மு குருவி, உன்னை பார்க்க டயர்டா இருக்க மாதிரி இருக்கு. ஆமா மீனு, எனக்கு ரொம்ப பசிக்குது. கடைக்கு போய் இட்லி, பொடி தோசை, கீ தோசை, பூரின்னு சாப்பிட்டா எவ்வளவு சூப்பரா இருக்கும்
நீ சொல்றதை கேட்கும் போது எனக்கு பசிக்குது. சரி வாங்க, நம்ம காட்டுல இருக்க ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் காட்டுல இருக்க ரெமோ குரங்கு ஹோட்டலுக்கு போனாங்க. சொல்லுங்க, உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும்?
ஒரு பிளேட் பொடி இட்லி, ஒரு கீ தோசை, ஒரு பிளேட் பூரி கொண்டு வரேமோ. நல்லா சுட சுட கொண்டு வா.
ரெமோ குரங்கும் ஆர்டர் எடுத்துட்டு அங்க இருந்து போனது. அப்ப அந்த இடத்துக்கு மில்லி கழுகும் வந்தது. ரெமோ குரங்கும் மில்லி கழுகு கிட்ட போனது. சொல்லுங்க, உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும்?
நல்ல காரமா ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு பிளேட் சில்லி சிக்கன் கொண்டு வா.
சாரி, நீங்க கேக்குற ஐட்டம் இங்க இல்ல. இது பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல். மில்லி கழுகும் கோவமா இப்படின்னு சொன்னது.
அதனால என்ன இப்ப? ஒரு நாள் நான்வெஜ் சமைச்சா ஒன்னும் ஆகாது. போ, நான் சொன்னதை கொண்டு வா.
சாரி சார், நீங்க சொன்னதை செய்ய முடியாது. இது பியூர் வெஜ் ஹோட்டல். நீங்க வேணும்னா வேற ஹோட்டலுக்கு போய்க்கோங்க.
உனக்கு எவ்வளவு தைரியம்? உன்னோட ஹோட்டல் ஓனரை கூப்பிடு, நான் பேசிக்கிறேன்.
ஹோட்டல் ஓனர் யாருன்னு கேட்டதும் ரெமோ குரங்கும் ஒண்ணுமே சொல்லாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருந்தது. அத பார்த்த மில்லி கழுகும் கோவமா
உனக்கு நான் சொன்னா புரியாது, இரு நான் என்ன பண்றேன்னு பாரு.
அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் ஹோட்டல்ல இருக்க எல்லா பொருளையும் கீழே தள்ளி நாஸ்தி பண்ணிட்டு அங்கிருந்து பறந்து போனது. இத பார்த்த மீனு, அம்மு, லூனாப்பட்டி கோவப்பட்டாங்க. இந்த மில்லி கழுகு ரொம்ப ஓவரா தான் பண்ணுது. நம்ம இத பத்தி நம்ம காட்டு சிங்க மகாராஜா கிட்ட சொல்லணும்.
ஆமா மீனு, சரி வாங்க மகாராஜாவை பார்க்க போலாம்
அப்படின்னு சொல்லிட்டு காட்டு மகாராஜாவை பாக்குறதுக்காக போனாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சிங்க மகாராஜா கிட்ட சொன்னாங்க. சிங்கராஜாவும் சிப்பாய்களை அனுப்பி மில்லி கழுக கூட்டிக்கிட்டு வர வச்சாரு.
உனக்கு எவ்வளவு தைரியம் ரெமோ குரங்கோட ஹோட்டலை நாஸ்தி பண்ணதுக்கு?
மகாராஜா, நான் கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால குரங்கு கிட்ட கறி செஞ்சு தர சொன்னேன். அதுக்கு குரங்கு செஞ்சு தர முடியாதுன்னு சொல்லிடுச்சு. எனக்கு அதனால கோபம் வந்தது. நானும் அந்த ஹோட்டலோட ஓனர் யாருன்னு அவரை கூப்பிடுன்னு சொன்னேன். அதுக்கு அந்த குரங்கு ஒண்ணுமே சொல்லல. ஏன்னா அந்த ஹோட்டலுக்கு ஓனரே கிடையாது.
அப்ப ஓனர் குரங்கு இல்லைன்னா அப்ப யார் அந்த ஓனர்?
அதை நீங்க ரெமோ குரங்கு கிட்டதான் கேட்கணும் மகாராஜா.
சரி, அப்ப நீ போலாம். தேவைப்பட்டா நான் உன்னை கூப்பிடுறேன்.
மில்லி கழுகும் அங்கிருந்து பறந்து போனது.
சரி வாங்க, நாம போய் ரெமோ குரங்கு கிட்ட இத பத்தி விசாரிக்கலாம்.
அதுக்கப்புறம் எல்லாரும் ரெமோ குரங்கோட ஹோட்டலுக்கு போனாங்க.
உனக்கு நடந்ததை நினைச்சு நான் வருத்தப்படுறேன் ரெமோ. ஆமா, மில்லி கழுகு ஓனரை கேட்கும் போது ஓனரை அறிமுகம் பண்ண வேண்டியதுதானே?
மகாராஜா, ஓனர் என்கிட்ட ஒரு கட்டளை போட்டிருக்காரு. அவரை பத்தி யாருக்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு.
என்கிட்ட கூட வா.
ஆமா மகாராஜா. சிங்க மகாராஜாவும் கோவப்பட்டு இப்படின்னு சொன்னாரு.
உனக்கு ஒரு நாள் டைம் தரேன். நாளைக்கு மட்டும் நீ என்கிட்ட ஓனரை பேரை சொல்லல, அப்புறம் இந்த ஹோட்டலை மூடிடுவேன்
அப்படின்னு சொல்லிட்டு சிங்கராஜாவும் அங்க இருந்து போயிட்டாரு. ரெமோ, நீ என்ன முட்டாளா? சிங்கராஜா கேக்கும்போது நீ சொல்ல வேண்டியது தானே. என்னோட ஓனர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே. நீ உன்னோட ஓனருக்கு உண்மையா இருக்கேன்னு புரியுது. நீ அமைதியா இருந்தா அப்புறம் கழுகு சொல்றது உண்மைன்னு ராஜாவும் நம்பிடுவாருல. அப்புறம் உனக்கு தான் டென்ஷன். மீனுக்குருவி சொன்னதை பத்தி ரெமோ குரங்கும் யோசனை பண்ணுது. நீ சொல்றது சரியாதான் படுது. நான் அவர் பேரை சொல்ல மாட்டேன். ஆனா நான் உங்களுக்கு அவரை அறிமுகம் பண்ணி வைக்கிறேன். ரெமோ குரங்கும் மீனு, லூனா பாட்டி, அம்மு குருவிய கூட்டிக்கிட்டு தூரமா இருக்க காட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனது. அந்த காட்டுல ஒரு அழகான வீடு ஒண்ணு இருந்தது. அந்த அரண்மனைக்குள்ள போனாங்க. அங்க ஒரு ராணி எறும்பு இருந்தது.
ரெமோ, நீ எதுக்கு இங்க வந்த? நீ உன் கூட யார கூட்டிக்கிட்டு வந்திருக்க? நான் உன்கிட்ட என்ன பத்தி, என்னோட அரண்மனைய பத்தி யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கேன் தானே?
ரெமோ குரங்கும் நடந்த எல்லா விஷயத்தையும் ராணி கிட்ட சொன்னது. அதான் ராணி, நான் உங்களை பத்தி யார்கிட்டயும் சொல்லல, நீங்களே உங்களை பத்தி சொல்லுங்க.
என்னோட பேரு ராணி ரேகா. நான் எறும்பு கூட்டத்துக்கு நான் தான் தலைவி. உங்க காட்டு ராஜாக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். என்னோட ஹோட்டலை மூட போறேன்னு சொல்லுவாரு. ஹோட்டல் நல்ல முறையில தானே நடத்துறாங்க, அதை ஏன் மூடணும்? அவர் என்ன முட்டாளா?
ராணி எறும்பு சொன்னதை கேட்டு மீனு குருவி, நீங்க கொஞ்சம் பார்த்து பேசுங்க, அது எங்களோட காட்டு மகாராஜா.
அவர் உங்க காட்டுக்கு ராஜானா நான் என்னோட இனத்துக்கே ராணி.
ரெமோ குரங்கு சொன்னதை கேட்டீங்க தானே? அந்த ஹோட்டல் எங்க ராஜாவோட காட்டுல இருக்கு. அதை என்ன வேணாலும் பண்ண எங்க ராஜாக்கு உரிமை இருக்கு.
அது உங்க காட்டோட ராஜாக்கு சொந்தமா இருந்தா என்ன இப்ப?
இதை கேட்டு அம்மு குருவி இப்படின்னு சொன்னது. நீ சாதாரணமான எறும்பு தானே, நீ கொஞ்சம் பார்த்து பேசுங்க, இல்லைன்னா எங்க காட்டு ராஜா உங்களை கொன்னுடுவாரு.
நீங்க நினைக்கிற மாதிரி நான் சாதாரணமான எறும்பு இல்ல, மாயாஜாலம் தெரிஞ்ச மேஜிக் எறும்பு ராணி. நான் நினைச்சா உங்க காட்டு ராஜாவை ஒண்ணுமே இல்லாம பண்ண முடியும். அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ராணி எறும்பும் ரெமோ குரங்கு கிட்ட இப்படின்னு சொன்னது.
உங்க காட்டு ராஜா இருக்க இடத்துக்கு போலாம்.
ராணி எறும்பு, மீனு குருவி, லூனா பாட்டி, அம்மு குருவி எல்லாரும் சேர்ந்து சிங்கராஜா இருக்க குகைக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க.
நான் தான் அந்த ஹோட்டலோட ஓனர். எதுக்கு தேவையில்லாம ரெமோ குரங்கு ஹோட்டலை மூட போறேன்னு சொல்லி பிரச்சனை பண்றீங்க?
நீ சாதாரணமான எறும்பு தானே, அப்புறம் எதுக்கு ஓனர் யாருன்னு கேட்டா சொல்லாம மறைக்கணும்? இப்ப அதுக்கு எதுக்கு நீ இங்க வரணும்?
நான் ஒண்ணும் சாதாரணமான எறும்பு இல்ல, மாயாஜாலம் தெரிஞ்ச மேஜிக் எறும்பு. நீ இந்த காட்டுக்கு ராஜான்றதுனால நான் உனக்கு மட்டும் நடந்ததை சொல்றேன். ஒரு நாள் நானும் என்னோட தோழியும் காட்டுல நடந்து போயிட்டு இருந்தோம். அப்ப திடீர்னு ஒரு யானை வேகமா வந்தது. அப்ப சரியான நேரத்துக்கு ரெமோ குரங்கு தான் வந்து எங்களோட உயிரை காப்பாத்தினது. அதனால நானும் ரெமோ குரங்குக்கு நிறைய பொற்காசு எல்லாம் கொடுத்தேன். அத வச்சுதான் ரெமோ குரங்கு ஹோட்டல்ல வச்சது.
அப்புறம் ஏன் உன்னை பத்தி சொல்லக்கூடாதுன்னு ரெமோ கிட்ட சொன்ன?
அது ஏன்னா நான் சாதாரணமான எறும்பா இருந்தா பரவாயில்ல, மந்திர எறும்பு, என்னோட சக்தி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் சொல்ல வேணாம்னு சொன்னேன்.
ஓ, இதுதான் விஷயமா? இப்ப எனக்கு எல்லாமே புரிய வந்துடுச்சு. நான் இதுக்கப்புறம் ரெமோ குரங்கோட ஹோட்டலை மூட போறது இல்ல. தாராளமா ரெமோ குரங்கோட ஹோட்டல் நடக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷம் சிங்கராஜா, எல்லா குழப்பத்துக்கும் ஒரு முடிவு வந்தது. சரி, நானும் என்னோட இடத்துக்கு போறேன்.
அதுக்கப்புறம் ராணி எறும்பு அங்க இருந்து போனது. சிங்கராஜாவும் இந்த எல்லா பிரச்சனைக்கு காரணம் மில்லி கழுக ஜெயில்ல புடிச்சு போட்டாரு. அதுக்கப்புறம் ரெமோ குரங்கும் எப்பவும் போல ஓட்டல போட்டது. மீனு, அம்முக்குருவி, லூனா பாட்டி 3 பேரும் ஹீரோவா ஆக்கிட்டாங்க.
Please subscribe.